Tamil சேனலுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு அங்கன்வாடி சத்து மாவில் ஒரு அருமையான gulab jamun தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கப்பு மாவு எடுத்திருக்கேன். பால் பவுடர் இல்லைனாலும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். 10 ரூபாய் பேக்கெட் பால் பவுடர் தான் எடுத்திருக்கேன். இப்போ பாருங்கள், இப்போது ஒரு பவுலில் சேர்த்துடலாம். அதுக்கப்புறம் பால் பவுடர் வேணும்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. முன்னாடி பிளெயினாக நான் செஞ்சு காமிச்சிருக்கேன். பால் பவுடர் எதுவும் சேர்க்காம நான் இந்த gulab jamun சத்து மாவில் செஞ்சுருக்கேன். நல்லா அது எல்லாமே இருக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்த மாவுக்கு 3/4 கப்பு சர்க்கரை தேவைப்படும். 3/4 கப்புக்கு 1 கப்பு தண்ணி விட்டுருங்க. இந்த சர்க்கரை பாகில் ஒரு பிச் ஏலக்காய் பொடி, கலர் வேணும்னா நீங்கள் கலர் சேர்த்துக்கோங்க. இப்போது அடுப்பில் அதை பார்த்து கொதிச்சிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவு பிசைஞ்சிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு நம்ம பிசைய போகிறோம். ஒட்டதான் செய்யும். கொஞ்சம் கையில் எண்ணெய் தடவிக்கோங்க. மாவை ஜலிச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக பால் விட்டு பெசரி எடுத்துக்கோங்க. எல்லாமே நல்லா உருண்டு வரணும். நம்ம உருட்டுற பக்குவத்துக்கு வரணும். தண்ணி கொஞ்சம் சேர்த்து, அதிகமாக பால் சேர்த்துட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் சத்து மாவை விட்டு பெசரிக்கோங்க. சத்துள்ள உங்களுக்கு gulab jamun ரெடி ஆகிடும். இதுலேயே கொழுக்கட்டை, அடை எல்லாமே செய்யலாங்க. இப்போ பாருங்கள், இந்த பக்குவத்துக்கு எனக்கு ஒரு 3 ஸ்பூன் பால் தான் தேவைப்பட்டது. கையில் கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கோங்க. மாவை நல்லா பெசரிடுங்க. நல்லா உருட்டுற பக்குவத்துக்கு இந்த மாதிரி வந்துடணும்.
அவ்வளோதாங்க, மாவு தயாராகிடுச்சு. இனி நம்ம எந்த சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு நம்ம உருட்டி எடுக்கலாம். நல்லா வெடிப்பு இல்லாமல் நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டி பாலாக உங்களுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸ்க்கு உருட்டி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் உருட்டிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இப்போ பாருங்கள், சர்க்கரை பாகு ரெடி ஆகிடுது. இது இருக்கட்டும். இங்கே பார்த்தீங்கன்னா சர்க்கரை பாகு ரெடியாக இருக்குது. இந்த பக்கம் gulab jamun ஒரு 18 உருண்டைகள் எனக்கு இருக்குது. சிறுசும் பெருசுமாக உருட்டியிருக்கேன். இப்போது மீடியம் ஃப்ளேமில் வச்சுருக்கேன் இல்லைங்களா. கொஞ்சம் கொஞ்சமாக உருண்டைகளை போட ஆரம்பிக்கலாம். உருண்டையை வந்து மறுபடியும் உருட்டி உருட்டி போட ஆரம்பிங்க. அப்படியே வெந்து வரட்டும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. மெதுவாக கிளறி கொடுத்துக்கோங்க, திருப்பி போட்டுக்கோங்க. ஹை ஃப்ளேம் வேண்டாம், தீஞ்சிரும். அப்புறம் உள்ள மாவு வேகாமல் இருக்கும். கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆன பிறகு நம்ம எடுத்துடலாம். கலர் சேஞ்ச் ஆக மாதிரி ஆரம்பிச்சாச்சு. இன்னும் ஒரு நிமிஷத்தில் வேக விட்டுட்டு எடுத்துடலாம். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் தான் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம எடுத்துடலாம்.
நம்ம பொரித்த குலோப் ஜாமுனை நம்ம இதுக்குள்ளே சேர்த்துக்கலாங்க. gulab jamun நல்லா ஊறட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்து பார்க்கலாம். gulab jamun சத்து மாவில் ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நான் இதில் பால் பவுடர் சேர்த்து செஞ்சுருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.